Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மாலை முரசு தொலைக்காட்சியில் நான்கு முனை போட்டி நாடாள போவது யார் அப்படின்ற ஒரு மக்கள் அரங்கம் நடைபெற்று இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து நிறைய கட்சியிலேருந்து நிறைய பேர் பங்கேற்றிருந்தாங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து நம்ம சூப்பர் ஸ்டார் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் தாவேக்காலேருந்து லயோலாமணி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஏற்கனவே லயோலாமணி வந்து சாட்டை உங்கள் கண்டென்ட் எல்லாம் ஓட்டை அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டாரு. உடனே சாட்டை துரைமுருகன் வந்துட்டு எங்களுக்கு கொள்கைன்றது இருக்கு, உங்க கொள்கையில தான் மிகப்பெரிய ஓட்டை இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சாட்டை துரைமுருகன் பேசினது இருந்தது. சாட்டை துரைமுருகன் பேசிட்டு இருக்கும்போது அவர் தற்குறி தற்குறின்னு ரெண்டு மூணு வாட்டி பயன்படுத்துற உடனே அங்கிருந்த ஒரு விஜய் ரசிகரால், அதாவது தாவேக்காவினரால தாங்க முடியல, ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு, பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. கத்திட்டே இருக்கும்போது சாட்டை துரைமுருகன் சும்மா இருந்திருக்கலாம். ஆனா சாட்டை துரைமுருகன் இனிமே உங்களுக்கு தற்குறின்னு சொல்ல மாட்டோம், ஆச்சரியக்குறின்னு சொல்றோம், இல்லைன்னா வந்து உங்களை வந்து பயங்கரமா புகழ்ந்தே பேசுறோம், யாருமே உங்களை தற்குறின்னு கூப்பிட மாட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொன்னாரு. அதே மாதிரி வந்து நீங்களும் மரத்து மேலே ஏறக்கூடாது, தேங்காய் பறிக்கக்கூடாது விஜய் பேசும்போது, இனிமேல் மரத்து மேலே ஏறக்கூடாது நீங்க, அதனால நானும் உங்களை தற்குறின்னு சொல்ல மாட்டேன், இனிமேல் ஏற மாட்டாங்க விஜய் ரசிகர்கள் தாவேக்காவினர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருந்தாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. யார்கிட்ட வந்து மோதணும்னு தெரியாம மோதி எங்கெங்கேயோ அடிபட்டு போறாங்க இந்த தாவேக்காவினர் அப்படின்றது ஒன்று இருக்கு. எல்லா இடத்துலையுமே அவங்க தேவையில்லாம நாம் தமிழர் கட்சியில மோதிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் கூடயுமே தேவையில்லாம தான் மோதுறாங்க, அவங்க அரசியலுக்கே தேவையில்லாத ஒன்று தான் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா கொள்கை கேட்டீங்கன்னா ஒருத்தர் தாவே கலந்து பதில் சொல்றாங்கன்னா பார்த்தீங்கன்னா கொள்கையை சொல்லுவோம், எங்களுக்கு தெரியும், இனிமே சொல்லுவோம். எப்போ சொல்லுவீங்க? ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையோட தானே கட்சி ஆரம்பிக்கணும். கட்சி ஆரம்பிச்சு கொள்கையை சொல்லுவீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்றது தெரியல. இப்படிதான் கமலஹாசன் அவர்கள் கட்சி எல்லாம் போனாரு, அதே மாதிரி தான் விஜய்க்கும் நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.